அவர் நம்மளை
சங்கீதம் 102 13வது வசனம் ரொம்ப அழகா சொல்லுது. அந்த சங்கீதம் 102 ஆரம்பிச்சதுல இருந்து 1ல இருந்து 12 வசனங்களை நம்ம பார்க்கும் பொழுது 12 முறை என் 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 அப்படின்னு.
ஒன்றாம் வசனத்திலிருந்து 11வது வசனம் வரைக்கும் நீங்க வீட்டில் போய் வாசிச்சீங்கன்னா அத்தனை எண் இருக்கு. என்ன என்ன என்னுடைய என் விண்ணப்பத்தை கேளும், என் கூப்பிடுதல், என் ஆபத்து நாள், என் நாட்கள், என் எலும்புகள், என் இருதயம், என் பெருமூச்சு.
எத்தனை எண் இருக்குதுன்றத நான் எண் போட்டு எண்ணிக்கொண்டு இருந்தேன். 12 எண்கள் இருந்தது. எத்தனை இருந்துச்சு?
12.
12. 12 அப்படின்னு சொல்லும் பொழுது அது ஒரு ஃபுல் நம்பர் மாதிரி இருக்குல்ல, கம்ப்ளீட்டாக அவ்வளோ எனக்கு இருக்குதுங்க சொல்கிறதுக்கு. உங்களுக்கு அவ்வளோ இருக்குது. உன் புலம்புதல், உன் ஏக்கம், உன் கவலை, உன்னுடைய எலும்புகள், உன்னுடைய சரீரம், உன்னுடைய வியாதிகள் எல்லாம் இருக்குது.
அவ்வளோ இருக்கு.
ஆனால் 13வது வசனம் 12வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது.
கர்த்தராகிய சொல்லுங்க, நீர் இல்ல நீரோ. நல்லா சொல்லுங்க சத்தமா, நீரோ. அப்படின்னா உங்களுக்கு எத்தனை எண்ணம் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க எவ்வளோ புலம்புனால அவர் ஒருத்தர் இருக்கிறார், அவர் சாதாரணவர் அல்ல, அவர் நீரோ, அவரோ. ஹல்லேலூயா. இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது எங்களுடைய இருதயம் மகிழ்ச்சியினால் பூரிப்பா இருந்தது. என்னை குறித்து பேசுறதுக்கு நிறைய விஷயம் இருந்தாலும் அவரை குறித்து பேசுவதற்கு அதிலும் மேலான காரியங்கள் இருக்கிறது. ஆமென்.
என்னுடைய சூழ்நிலைகள் நேத்து வேற மாதிரி இருக்குது, இன்னைக்கு வேற மாதிரி இருக்குது, முந்தா நேத்து அதை விட வேற மாதிரி இருந்துச்சு, நாளன்னைக்கு வேற மாதிரி இருக்குது. இப்படி என்னுடைய சூழ்நிலைகள் மாறிக்கொண்டு இருந்தாலும் நீரோ என்றென்றைக்கும் மாறாதவராய் இருக்கிறீர். இதுதான் முக்கியம்.
ஆமென். ஆமென்.
நீரோ என்றென்றைக்கும், சத்தமா சொல்லுங்க, நீரோ என்றென்றைக்கும்.
நீரோ. இந்த வசனத்துல 3 முறை நீரோ அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. இது எதனுடைய விளைவுனா, கர்த்தர் நமக்கு இரக்கம் செய்வதனால கிடைக்கிற விளைவுகள்.
ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா. ஏன்னா 13ஆம் வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர்,
தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர்,
இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும்
அதுக்கு குறித்த நேரமும் வந்தது.
வந்தது.
இந்த 10 நாள கர்த்தர் அந்த நாட்களுக்காக குறித்திருக்கிற நாட்கள், these 10 days, இதற்காக குறிக்கப்பட்ட நேரம்.
ஓ ஜீசஸ்.
எஸ், தேவரீர் இறங்குவீர்.
ஆமென்.
சீயோனுக்கு இரக்கம் செய்யும் காலமும் அதுக்கு குறித்த நேரமும் எல்லாரும் வாசிக்க போகிறோம்.
குறித்த நேரமும் வந்தது.
எல்லாரும் எடுத்து வைத்துக் கொள்ளலாமா வசனத்தை? பைபிள் எடுத்துட்டு வராதவங்க பின்னாடி இதில் போட்டாங்கன்னா பார்த்து வாசிங்க. நம்ம எல்லாரும் இணைந்து வாசிக்க போகிறோம். We are going to claim it.
amen.
Amen. 1 2 3. தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர்.
தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது.
வந்தது. ஆமென்.
ஹல்லேலூயா. அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்.
ஹல்லேலூயா. இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்.
இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். நமக்கு இறங்கும்படியாய் அவர் இறங்கி இருக்கிறார். இல்ல, இந்த தமிழ் உண்மையிலே நேற்று தினத்துல எத்தனை பேர் வந்தீங்க?
ஹல்லேலூயா.
இந்த தமிழ் பத்தி நம்ம பேசிட்டு இருந்தோம்ல, எண்ணுகிறதும் எண்ணுகிறதும் பேசணும். இன்னைக்கு ஒரு காரியம், ஒரு தமிழ் ஒரு விஷயத்த சொல்றேன். இறங்குவீர் அப்படின்னா ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒரே வார்த்தை ரெண்டு அர்த்தம். இறங்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? கீழே இறங்குன்னு அர்த்தம். அதுக்கு எந்த ரா போடுவீங்க? பெரிய ரா போடணும். கரெக்ட். வேற சின்ன ரா போட்டீங்கன்னா இறங்குவீர் அப்படின்னா தயை செய்வீர், மனதுருக்கம் என்று.
ஆமென். சில பேர் வந்து ஒரு கோபத்தில் போய் அவங்க தலைக்கு மேலே ஒரு சேர் போட்டு அவங்களே உட்காருவாங்க. இது ரொம்ப வித்தியாசமான கோபங்க. அது அவங்க தலைக்கு மேலே அவங்களே சேரை போட்டு அதுக்கு மேலே ஏறி உட்காருவாங்க. அந்த சேர்ல இருந்து அவங்க இறங்கவே மாட்டாங்களாம்.
ஈகோ இல்ல, ஈகோ.
என்ன கோ? ஈகோவே ஆக மாட்டேங்குது. அது அந்த சேர் எப்படின்னா இவங்க தலை மேலே தான் இருக்குது. It's heavy for you only. அதை விட்டு இறங்கியா அண்ணா அக்கா நான் சொல்கிறேன், இப்போல்லாம் நான் ரொம்ப கோவப்படுறதே இல்லைங்க.
ஆமா,
அதை எப்படி பார்க்குறேன்னா, அந்த டெம்பரேச்சரை சுற்றி இருக்கிற டெம்பரேச்சர் நம்மளுக்கு காட்டி கொடுக்கறதுக்கு ஒரு பேர் இருக்குது. அதுக்கு பேர் தெர்மாமீட்டர். இன்னொன்று இருக்குது தெர்மோஸ்டாட். சுற்றி என்ன டெம்பரேச்சர் இருக்கணும்ட்டு தீர்மானிக்கிறது. இந்த ரூமுடைய டெம்பரேச்சர் செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க ஏசியில்.
ஏசியில்.
அந்த டெம்பரேச்சர் தான் இந்த ரூமில் இருக்கும். உன்னை சுற்றி என்ன வேணால் நடக்கலாம், ஆனால் நம்ம எப்படி இருக்கணுமோ அப்படி தான் கர்த்தர் நம்மளை வச்சிருப்பார்.
நம்ம மைண்டை செட் பண்ணிட்டோம்னா அந்த செட்டில் தான் எல்லாமே இருக்கும் இல்லை?
ஆமென். ஆமென். ஆமாம்.
இன்றைக்கு இரக்கம் அப்படின்னு சொல்லி இறங்குவீர் அப்படின்னா நம்ம ஆண்டவர் ரெண்டும் செய்வார். ஆண்டவர் சொன்னாரு, அதனால தான் நம்ம பாடணும்ல, மகா பரிசுத்த ஸ்தலத்தினில் கேருபீன்கள் மத்தியில் கிருபாசனம் மீதினில்.
ஓ கேருபீன்கள் மத்தியில் கிருபாசனம் மீதினில் இறங்கி வந்தீரே, மகா பரிசுத்த
நல்ல கரங்களை தட்டி, மகா பரிசுத்த ஸ்தலத்தினில் கேருபீன்கள் மத்தியில் கிருபாசனம் மீதினில்
கேருபீன்கள் மத்தியில் ஓ இறங்கி வந்தீரே, வாருமையா நல்லவாறு, ஓ துணையாளரே,
ஆறுதலே,
இயேசுவே,
வாருமையா நல்லவரே, துணையாளரே,
இயேசுவே, எங்கள் ஆறுதலே,
ஆறுதலே, மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே,
வேகமாக வந்தீரே, ஆசரிப்பு கூடார
ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே, மகிமையின்
மகிமையின் மேகமாக வந்தீரே.
மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. அவர் இறங்கி வருகிற தெய்வம். அதான் சொல்லுவாங்களே, நம்ம இந்த துதி ஃபெஸ்டிவலினுடைய ஒரு பெரிய ஒரு சந்தோஷ பாக்கியம் என்னன்னா, நம்ம ஜெபிக்கும் பொழுது பதில் எங்கிருந்து வரும்? இருந்து இறங்கி வரும்.
பரலோகத்திலிருந்து வரும்,
இல்லை, நீங்க ஆண்டவர்கிட்ட ஏதாவது சொன்னீங்கன்னா அதற்கு மறு உத்தரவு எங்கிருந்து வரும்?
பரலோகத்திலிருந்து கிடைக்கும்.
நீங்க ஏதாவது ஆண்டவர்கிட்ட உதவி கேட்டீங்கன்னா ஒத்தாசை எங்கிருந்து வரும்?
ஒத்தாசை கேட்டீங்கன்னா பரலோகத்திலிருந்து வரும்.
ஆனா துதிச்சா அங்கிருந்து எதுவும் வராது, அவரே வருவார். ஆமென்.
ஏன்னா அவர் துதிகளின் மத்தியிலே.
வாசம் செய்கிறவர்,
ஆமா, பரலோகம் திரும்பி பார்க்குது இன்னைக்கு மதுரையை. தமிழ்நாடு மட்டும் இல்லை, பரலோகமே பார்க்குதுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பரலோகம் பார்க்குது. என்னன்னா அவர் காலையில் நம்மளுக்கு முன்னாடியே ரெடி ஆயிடுறாரு.
எஸ்
நாங்கள் ஒரு 5 நிமிஷம் லேட் இன்னைக்கு. Sorry pastor, pastor sorry pastor, 5 நிமிஷம் லேட்டு, சாயந்தரம் கரெக்டாக வந்துடும். ஆனால் ஆண்டவர் பாருங்க, he is never late, he is never late.
yes.
அவர் கரெக்டாக வருவார். ஆமென்.
அதுவும் ரெகுலரா காலையில ஒரு குறிப்பிட்ட டைம்ல ஜெபிக்கிறவங்க எத்தனை பேர்? கரெக்டா ஒவ்வொரு நாளும் காலையில ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஜெபிக்கிறவர்கள் நிறைய கரங்களை. உண்மையிலே இன்றைக்கு இந்த ஆலயம் ஆண்டவருடைய பார்வையில விலையேற பெற்றதா இருப்பதற்கு உங்கள் ஜெபங்கள் எல்லாம் காரணம்.
ஷேகா தூரா பாபா பாபா லாரா தோஷா.
ஆமென்.
ஆமென்.
அதுல ஒரு பர்டிகுலர் இடத்துல போய் ஜெபிப்பீங்களா? நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஆவியானவர் உணர்த்துவார். ஒவ்வொரு நாளும் நீங்க போகும்பொழுது நீங்க அங்க போறதுக்கு முன்னாடியே ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர முடியும்.
Yes yes.
Which means he is there even before you go. Amen.
இன்னும் உங்களுக்கு ஒரு சஜஷன் சொல்றேன். Force yourself to pray.
Yourself to pray.
நான் ஃபோர்ஸ் பண்ணுவேங்க. நான் அப்படிதான் என்னை ஃபோர்ஸ் பண்ணுவேன். உடம்பு சொல்லும் தூங்குன்னு சொல்லும், நான் சொல்லுவேன் தூங்காதன்னு சொல்லுவேன். ஆமாம், பெட்டு கூப்பிடும், படுத்துக்கோ நல்லா இருக்கு பார். தலகாணி சொல்லும், கம் ஆன் ப்ரோ. தலகாணியை பார்த்து ஏமாந்துடாதீங்க. பெட்ஷீட்டு சொல்லும், போத்திக்கோ.
நீங்க சொல்லணும், force yourself to pray.
Self to pray. Amen.
Force yourself to fast.
அந்த ஃபோர்ஸ்ங்கிற வார்த்தை புஷ் அப்படின்னு கூட சொல்லலாம்.
Push.
என்ன பண்ணோம்? பார்த்து பயம், ஸ்டேஜ்ல இருந்து விழுந்துட போறேன். You push yourself to
எப்பனா ஒரு வாய்ப்பு தான் கிடைக்குது. அப்போ கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கலன்னா நீ உஷாராயிட்ட.
அந்த புஷ் அப்படிங்கிறதுக்கு PUSH push அப்படிங்கிறதுக்கு ஒரு விரிவாக்கத்தை நான் கொடுக்குறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க, கத்துக்கிறோம் கத்துக்கிறோம்.
ஓகே, Pனா ப்ரே, Uனா until,
Wow, pray until
Sனா something, Hனா happens.
something. Pray until something happens.
Until something happens.
தேவரீர் இரக்கம் செய்யும் வரைக்கும் உம்மையே
என் கண்கள் நோக்கி இருக்கிறது.
நோக்கி இருக்கிறது. ஆமென் சொல்லுங்களேன். இரக்கம் செய்யும் வரைக்கும்.
ஆமென்.
Pray until something happens.
Something happens.
ஏதோ வழி வந்தா ஜெபிக்கிறதுக்கு வந்து வழி வந்தா போடுற சாரிடான் மாத்திர மாதிரி அது ஜெபம் இல்லை. அப்படி வேண்டாம்.
Yes.
Force yourself to pray.
To pray. Amen.
உறவுக்காக ஜெபிக்கணுங்க, தேவைக்காக கிறிஸ்து அல்ல.
Amen.
என் இயேசு ஒரு பட்லர் அல்ல, நீ ஆர்டர் பண்றதெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்கறதுக்கு. நான் சொல்றேன், உறவுக்காக, உறவுக்காக.
உறவுக்காக.
அவர் உறவாடுகிற தெய்வம், உறவை ஏற்படுத்தின தெய்வம்.
ஆமென். ஆமென்.
உறவு தாங்க முக்கியம். சொல்லுங்க பார்க்கலாம், உறவு முக்கியம்.
உறவு முக்கியம்.
அந்த உறவுக்காக நீங்க ஜெபிங்க, something will happen.
Happen. நீங்க அப்படி புஷ் பண்ணி ஜெபிக்க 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 அவர் இறங்கி வருகிறத நீங்க உணருவீங்க.
ஆமா,
நம்ம துதிக்க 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 அவர் இறங்கி வருவார்.
ஆமென்
அவர் இறங்கி வருகிறவர் எதற்காக இறங்கி வரார் தெரியுமா? உங்களுக்கும் எனக்கும் இறங்குவதற்காக, நமக்கு தயை செய்வதற்காக, நம்மேல் இரக்கத்தை பாராட்டுவதற்காக
ஆமென். தயை செய்வதற்காக, நமக்குண்டான எல்லாவற்றையும் செய்து முடிப்பதற்காக அவர் இறங்கி வருவார்.
அவர் இறங்கி வருவார்.
கேரன், இன்னொரு தடவை அதை பாடுங்களேன்.
ஓ ஜீசஸ், இரக்கம் செய்யும் தகப்பன்.
இரக்கம் செய்யும் சத்தமா நீங்க பாடுங்க பார்க்கலாம்.
இரக்கம் செய்யும் தகப்பன் நீர், இரக்கத்தில் ஐஸ்வர்யர் நீர். இரக்கம் செய்யும், இரக்கம் செய்யும் தகப்பன் நீர், இரக்கத்தில் ஐஸ்வர்யர் நீர்.
செய்யும் தகப்பன்
ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவை. எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரே.
கரங்களை வானத்துக்கு நேராய் ஏறெடுத்து அந்த உயர்ந்தவரை, இரக்கத்தின் ஐஸ்வர்யம் உள்ளவரை, அப்பா உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம்.
ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவை.
புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரை.
இந்த இரக்கம் அப்படிங்கிறதுக்கு உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா, கம்பேஷன் இல்ல மர்சி அப்படின்னு சொல்லுவோம். இரக்கத்துக்கும் கிருபைக்கும் என்ன வித்தியாசம்?
இரக்கம் ஈழ ஆரம்பிக்கும் சிஸ்டர், கிருபை கீழ ஆரம்பிக்கும் சிஸ்டர். நம்பர் 1. நம்பர் 2, இரக்கம்னா மர்சி.
மர்சி,
அந்த அக்கா இருக்கிறாங்க. நம்ம சர்ச்சில் ஒரு 4 அக்காங்க இருக்கிறாங்க. தோத்திரம். கிருபை, கிருபாவத்தின்னு 2-3 அக்கா இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் கிரேஸ் கிரேஸ்ன்னு இருக்கிறாங்க.
க்ளோரி, கிரேஸ்,
ஆமாம், நிறைய கிரேஸ் இருக்கிறாங்க. அதெல்லாம் தான் இரக்கம் கிருபை அங்கங்கே தெரியுது. சில இரக்கம் சொன்ன பேச்சே கேட்கறது இல்லை. என்னது இரக்கத்துக்கு என்ன சொன்னா?
மர்சி,
மர்சி சொன்ன பேச்சே கேட்கறது இல்லை. அது பாருங்க, லேட்டாக தான் வருது மேர்சி. யாராவது இருந்தீங்கன்னா மன்னிச்சுங்க, இது சொந்த கற்பனை. மர்சி எப்பயுமே லேட்டாக தான் இப்படி சொல்லி நிற்கிறோம். Something else it is there. உங்க பார்வையை மாத்துங்க.
mercy மாத்தனா. எஸ், அவர் கிருபை இரக்கம் வெவ்வேறு. ஹல்லேலூயா. அதனால்தான் அவர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த. அப்ப தனித்தனியா போடப்பட்டதற்குன்னா டெஃபினட்டா அது ரெண்டுத்துக்கும் வேற அர்த்தம் இருக்கு, கரெக்டா இல்ல? அப்ப நான் உட்கார்ந்து நான் தியானிக்கும் பொழுது ஆண்டவர் வெளிப்படுத்தின ஒரு விஷயம் என்னன்னா, நமக்கு நியாயமாய் கிடைக்க வேண்டிய தண்டனை. நியாயமாய் கிடைக்க வேண்டிய தண்டனைனா நம்ம தப்பு பண்ணா தண்டனை கிடைக்கணும், அதுதானே நீதி, அதுதான் நியாயம். உப்பு தின்னா தண்ணி குடிச்சுதான் ஆகணும். அப்போ நமக்கு நியாயமாய் கிடைக்க வேண்டிய தண்டனை, நியாயமாய் கிடைக்க வேண்டிய அழிவு, இத அவர் கொடுக்கறதுக்கு எல்லா நீதியும் உள்ளவர். கர்த்தர் நீதி உள்ளவர் எத்தனை பேர் நம்புறீங்க? அதுக்கு ஒரு பேர் உண்டு, அவர் நீதி செய்கிற தேவன், யெகோவா சிட்கேனோ.
செகேனு
அவர் நீதி செய்கிற தேவனாய் இருந்தும் அந்த நீதினால நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய தண்டனையை கொடுக்காம, நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய அழிவை கொடுக்காம, நீதி செய்கிற கர்த்தர் அந்த தண்டனையிலிருந்து நம்மளை பாதுகாக்கிறார் பார்த்தீங்களா? நம்ம அழியாத படிக்கு நம்மளை மீட்டெடுக்கிறார் பார்த்தீங்களா? அதுதான் அவருடைய இரக்கம்.
இரக்கம், இரக்கம்.
ஹல்லேலூயா.
என்றைக்கோ அழிந்து போயிருப்போம், நாம் நிர்மூலமாகி இருப்போம். ஆனா அவருடைய இரக்கம் நம்மளை தப்பு வைத்தது.
Every day his mercy. அதனால தான் his mercies are new every morning வசனம் சொல்லுகிறது. தமிழ் பைபிளில் அவருடைய கிருபைகள் ஒவ்வொரு நாளும் காலைதோறும் புதிதாக இருக்கிறது. ஆனால் அந்த கிருபைங்கிற வார்த்தை இங்கிலீஷ் வேதாகமத்தில் மர்சி தான்.
மர்சி.
அவருடைய மர்சினால தான் நம்ம கண்ணை திறக்கிறோம். இல்லைன்னா நம்ம நேற்று பண்ண அவ்வளோ அநியாயத்துக்கும் அக்கிரமத்துக்கும் நைட்டோட நைட் ஆண்டவர் போட்டு தள்ளிருக்கணும் நம்மளை.
ஆனாலும் தாவீது ராஜா சொன்னது போல, நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தாவே உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறது. ஆமென்.
ஆமென்.
அப்போ இரக்கம் அப்படிங்கிறது நியாயமாய் கிடைக்க வேண்டிய அழிவிலிருந்து கர்த்தர் நம்மளை பாதுகாப்பது தான் இரக்கம். அப்போ கிருபைனா என்ன?
தகுதி இல்லாதவனுக்கு
கர்த்தர் செய்கிற நன்மைக்கு பேர் தான் கிருபை.
வாவ்.
சிம்பிளா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிடலாமா உங்களுக்கு ஈஸியா புரியுற மாதிரி? ரெண்டாவது புள்ள வீட்டை விட்டு ஓடிச்சா? ஓடிச்சா? ஓடிச்சு. பண்ணாத வேலையெல்லாம் இல்லை, எல்லாத்தையும் பண்ணுச்சு, எல்லா காசையும் விரயமாக்குச்சு. கடைசியில் ஒன்றும் இல்லாமல் இருக்கும் பொழுது தான் புத்தி தெளியுது. புத்தி தெளிஞ்ச உடனே அப்பா வீட்டுக்கு போயிடணும்னு முடிவு பண்ணிடுச்சு. நேராக அப்பா வீட்டு வாசலுக்கு வருது. இப்போ சொல்லுங்க, அவன் செஞ்ச தப்புக்கு தண்டனை கிடைக்கணுமா கிடைக்கக்கூடாதா?
கிடைக்கும்.
அப்போ நியாயமா அவனுக்கு தண்டனை அவங்க அப்பா கொடுக்கணும். ஆனா அந்த அப்பா கொடுக்காம கதவை திறந்து அவனை உள்ள ஏத்துனாரு பார்த்தீங்களா வீட்டுக்குள்ள, அதுதான் அவருடைய இரக்கம். அல்லேலூயா. அப்ப கிருபை என்னன்னு கேக்குறீங்கல்ல?
ஒன்றுத்துக்குமே தகுதி இல்லாத அவனை பண்ணி கூட இருந்தவனை திரும்பவும் மகனா ஏற்றுக்கொண்டு அவனுக்கு மகன் என்கின்ற முத்திரை மோதிரத்தை போட்டார்ல, வஸ்திரத்தை போட்டார்ல, காலணியை போட்டார்ல, எல்லாத்துக்கும் மேலே எமோஷனை கொடுத்தாரு பார்த்தீங்களா?
வஸ்திரத்தை, பாதரட்சைய, எல்லாத்துக்கும்
என்ன பிரியாணி போட்டார் பாருங்க.
பிரியாணி விருந்து வச்சாரு பார்த்தீங்களா? உங்களுக்கே சொல்லுங்களேன், இது டூ மச்சா தெரில? எங்க ஊர்ல அப்படின்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் டூ மச்சுப்பா. அந்த டூ மச்சுக்கு பேர் தான் கிருபை. அல்லேலூயா.
அந்த கிருபையினால அவர் இன்றைக்கு இரக்கம் செய்கிறவராக நமக்கு வெளிப்பட போகிறார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
எத்தனை பேர் நம்புறீங்க எனக்கு இறங்குவார், கர்த்தர் இறங்குவார்?
ஓ ஜீசஸ்.
I'm going to push myself to pray. தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குவது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரக்கம் செய்கிறார்.
ஆமென்.
தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு
இறங்குகிறது போல தமக்கு பயந்தவர்களுக்கு அவர் இரக்கம் செய்கிறார். நான் யோசிக்கிறேன், இவன் இரக்கம் பெறுவதற்கு முன்பாக பன்னிங்க மத்தியில் அவன் என்னங்க பண்ணான்? பிதாவே, உமக்கு விரோதமாகவும் பரத்துக்கு விரோதமாகவும் நான் பாவம் செய்திருக்கிறேன்.
எல்லாருக்கும்.
ஜெபிச்சாருங்க. இன்னைக்கு we are going to push ourselves to pray for his mercies.
அந்த இரக்கத்துக்கு அவன் செய்தது என்ன தெரியுமா?
Amen.
தகப்பனை நினைவு கூர்ந்தான்.
Yes.
தகப்பன் வீட்டை நினைவு கூர்ந்தான்.
நினைவு கூர்ந்தாரு.
ஓ, அவனுக்கு தேவை உணவில்லை, அவனுக்கு தேவை அப்பா. உனக்கு தேவை பொருள் அல்ல, உன்னுடைய தேவை இயேசு. It's not something a miracle. A miracle will come and go, but my Jesus will be there for you always.
Amen.
கரங்களை தட்டி சொல்லுங்க, அப்பா நீங்க போதப்பா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.